தேவன் எனக்கு இன்னொரு குழந்தைய கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சேத்துன்னு பேர் வைக்கிறாங்க. சரியா? சேத்தோட மகன் பேரு ஏனோஸ். இதெல்லாம் வந்து அந்த காலத்து சரித்திரம், அவங்க அவங்க வம்சம் எப்படி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. சரியா? அதுக்கடுத்து வந்து ஏனோஸோட காலத்துல தான் தேவனையே கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப ஆதாம் ஏவாள் ஒருவேளை தேவனோட பேசிட்டே இருந்தனா அவங்க கும்பிட்டு இருக்கலாம்.
ஆதாம் ஏவாளுக்கு பிறந்த மொத குழந்தையான காயினே
அவன் கெட்டவனா இருக்கான். அப்ப அவங்க பிள்ளைங்களுக்கும் தேவனை பத்தி ரொம்ப தெரியாதுல்ல. அப்பா இருந்தா தானே அப்பா வந்து பிள்ளைங்களுக்கு எப்படின்னு சொல்லி தருவாரு, அப்பாவும் அம்மாவும். அப்ப வந்து அவங்க ரொம்ப தேவனை பத்தி தெரியாம இருக்காங்க. இப்ப சேத்தோட வம்சத்துல ஏனோஸ் இவங்கெல்லாம் பிறந்த பிறகு தேவனை கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ஆதாம் அந்த காலத்துல ரொம்ப வருஷம் உயிரோட இருந்திருக்காங்க. ஆதாமுக்கு எத்தனை வருஷம் உயிரோட இருந்தான்னா 930. எத்தனை வயசு? 930, 930. அவங்களுக்கு தமிழ்ல எல்லாம் சில பேருக்கு தெரியாதுல்ல. சேத்து வந்து 912, 912 வருஷம் வந்திருக்காரு. சொல்லுங்க, 912. சேத்தோட மகன் ஏனோஸ் வந்து 905. சரியா? 905 வருஷம் உயிரோட இருந்திருக்காரு. போதும்.